பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இறந்து போன கர்ப்பிணி பெண்கள் தங்களோட சிசுவை பிரசவிச்சதா நம்பப்பட்டது. காஃபின் பர்த்னா நிறைய பேர் இதை பற்றி கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இது இறந்து போனவங்களை அடக்கம் செய்ய பயன்படும் சவப்பெட்டி. ஜெர்மனி நாட்டில் 1600ல் இறந்து போன கர்ப்பிணி பெண்ணோட கல்லறையை அகற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இறந்து போன அந்த கர்ப்பிணி பெண்ணோட சவப்பெட்டியை திறந்து பார்த்தவங்க பதறி போய் அந்த இடத்த விட்டும் ஓட்டம் பிடிச்சாங்க. ஏன்னா இறந்து போன அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு பக்கத்திலேயே சிசுவின் எலும்பு கூடு கண்டெடுக்கப்பட்டது. அன்னைக்கு இருந்த அறிவு மற்றும் மூட நம்பிக்கை காரணமாக மக்கள் அதை பிசாசுன்னு நம்பினாங்க. அதே சமயம் 1861ல் ஜெர்மனியில் உள்ள பெர்லின் நகரத்தில் இதே போல் ஒரு சம்பவம் பதிவாயிடுச்சு. இறந்து போன கர்ப்பிணி பெண் ஒரு இரட்டை குழந்தையை பிரசவிச்சாங்க. அதே மாதிரி இத்தாலி நாட்டில் உள்ள பொலோக்னா என்னும் நகரத்திலும் இதே மாதிரி ஒரு சம்பவம் பதிவாயிடுச்சு. இதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான மருத்துவ விளக்கம் என்னன்னா, மரணத்துக்கு பின்னாடி ஏற்படுற உடல் அழுகல் செயற்பாட்டினால கேஸ் உற்பத்தியாகும். இதனால கருப்பை மீது அழுத்தம் ஏற்பட்டு அந்த அழுத்தம் காரணமாக சிசு வெளியேறும். சூடான ஈரமான சூழல்ல டீகம்போசிஷன் நடப்பதால இறந்து போன சில நாட்களுக்குள்ளேயே கொஃபின் பர்த் நடக்கும். இது பிரசவம் கிடையாது, இயற்கையான பயாலஜிக்கல் ப்ராசஸ். தற்போதைய மருத்துவ வசதி, மோச்சரி, எம்பாமிங், அட்டாப்சி, கிரிமேஷன் காரணமாக இது நடப்பது ரொம்ப குறைவு.